பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வளகாப்பு ஃபங்க்ஷனை வந்து தடபடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணிக்காக. சுற்றி எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணி எடுத்தோன்னே வந்து நம்ம கிருஷ்ணவேணி அம்மாவை தான் நலங்கு வைக்க சொல்கிறாங்க. என்னப்பா அது, என் கையால் வந்து மாலை போட்டு வளையெல்லாம் போடலாமா? எல்லாரும் பண்ணட்டும், நீங்கள் யார்? ராணியோட அம்மா. அப்படி இருக்கும்போதே உங்களுக்கு தான் முதல் மரியாதை வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சித்தார்த் வந்து, என்ன ஆண்டி எங்களுக்காக நீங்கள் எவ்வளோலாம் யோசிச்சு யோசிச்சு வந்து நல்லதெல்லாம் செய்கிறீங்க, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம சித்தார்த்து. சரிப்பா நீ சொன்ன மாதிரியே வந்து நாங்கள் செய்கிறோன்னு சொல்லிட்டு மாலையை வந்து போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சாவித்திரி, மனோ எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரகுவரன்லேருந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, கூடிய சீக்கிரம் நம்ம நினச்ச காரியம் தான் நடக்க போகுதுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமனா வந்து ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜார்ஜினியா அப்படியே வந்து மந்திர தந்திரம்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வளையல் போடுறப்ப இங்கே வந்து வளையல் வந்து ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஜார்ஜினியா வளையல் போல இருக்குது. அங்கே கிருஷ்ணவேணி அம்மா போட வேண்டிய வளையல் வந்து மாறிட்டு அந்த இடத்துல பூஜையில் வந்து ராணிக்கு போட போகிறாங்களா வளையல, அந்த வளையலை வந்து மாற்றிடுறாங்க போல இருக்குது மாயாஜாலம் மூலியமாக. இது ராணி கையில் வந்து போட்டு விட்றாங்க. அதே மாதிரி மாலை வந்து போடும்போது இங்கே ஒரு மாலையை வச்சு பூஜை பண்ணுறாங்க. அடுத்த நொடியே வந்து ஜார்ஜினியா வச்சுருந்த மாலை வந்து கிருஷ்ணவேணி அம்மா கையில் வந்து இருக்குது. அதை எடுத்து வந்து போடுறாங்க. ஜார்ஜினியா வந்து ஏதோ ஒன்று பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வாட்டியாவது நம்ம நினச்ச காரியம் வந்து நிறைவேறணுமா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோ அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னது ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதே அப்படின்னு சொல்லி இந்த வளையல் வந்து என்ன டைட்டாக இருக்குது, மாலை வேற ஏதோ மாதிரி கிட்டக்க கிட்டக்க வருதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம ராணி. பொறுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. பூஜை நடக்க நடக்க அங்கே என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் மட்டும் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ராணியை யாராலையும் எதுவும் நெருங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜார்ஜினியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தாமரை அக்கா வந்து கூப்பிட்றாங்க நம்ம ராணி. அக்கா இந்த மாலை வந்து இருக்கிற மாதிரி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வளையல் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. என்னடி சொல்கிற, வளையல் வந்து டைட்டாக இருக்குன்னா கூட ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அது கைக்குள்ளே போனால் தானே வந்து போட முடியும் வளையல். அது சொன்னாவது சரி பரவாயில்ல ஏதோ வளையல் வந்து டைட்டாக இருக்குன்னு சொல்லலாம், மாலை எப்படி வந்து இது மாதிரி செய்யும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே பூஜை பண்ண பண்ண வந்து இங்கே வந்து ராணிக்கு வந்து வேறு மாதிரி ஏதோ ஒரு ஃபீல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து ஜார்ஜினியா வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்காக வந்து மலர்வழி நீ என்ன பண்ணுறன்னா சாப்பாடு வந்து எடுத்துருவாமான்னு சொல்லி கிருஷ்ணவேணி அம்மா வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உடனே வந்து சாப்பாடு வந்து எடுக்கிறதுக்காக வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க ரகுவரனோட ஒய்ஃப் வந்து மலர்வழி. அப்போன்னு பார்த்து என் பொண்டாட்டி வந்து சாப்பாடு எடுக்க போகிறா, சாப்பாடு ரொம்ப ஸ்பெஷலான சாப்பாடு இல்லை, ராணிக்கு கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மலர்வழி வந்து சாப்பாடு வந்து ரெடியாக வாங்கி அப்படியே வந்து வைக்கிறாங்க.
சித்தார்த்து முதல்ல நீ தான்ப்பா உன் பொண்டாட்டிக்கு வந்து ஊட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, கிருஷ்ணியம்மா நீங்களே உங்கள் கையால் வந்து ஊட்ட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து அவங்க அத்தைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து இல்லைப்பா நீ கொடுக்கறது தான்ப்பா முறை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து ஊட்டி விடலான்னு பார்க்குறப்ப ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்து வருது. கடை சம்மந்தப்பட்ட விவகாரத்தை வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படியோ நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்க போகுதுன்னு நினச்சாலே வந்து மனசுக்கு எவ்வளோ திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்களாம். அப்பன்னு பார்த்து மாலை என்னமோ பண்ணுதுன்னு சித்தார்த் வந்து சாப்பாடு ஊட்டி வர்றப்ப டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க நம்ம ராணி. செமையாக வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து கத்துனாங்க. என்னமோ மாதிரி இருக்குது, என்னமோ மாதிரி இருக்குது, என்ன சொல்கிற ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. தான் யோசிச்சு பார்க்குறாங்க. ஓ அங்கே பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து இந்த வளையலுக்காகவும் மாலைக்காகவும் தானா, சரி சரி அப்போனா பூஜை வந்து தடபடலாம் வந்து பண்ணட்டும், ஜெயிச்சிருவா போல இருக்கே. இப்போன்னு பார்த்து பாயையும் நம்பூதிரி அப்புறம் பிடாரி மூணு பேரும் வந்து வரவே முடியாது, அவங்க கூட்டிகிட்டு வரத்துக்குள்ளே வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சிடலாங்கிற மாதிரி சாவித்திரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னமோ மாதிரி இருக்குது என்னமோ மாதிரி இருக்குன்னு சொன்னவங்க அப்படியே திரும்பி பார்த்தா சர்ப்ரைஸாக வந்து ராணி ரூம்லேருந்து வந்து நம்ம பாயும் அதே மாதிரி வந்து நம்பூதிரியும் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம தமனா. அவங்க பூஜையில் வந்து ஏதோ ஒரு மந்திர சக்தி வந்து குறுக்க வருதுங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. உடனே வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் அப்படியே பாட்டத்தின் வந்து உச்சத்தில் வந்து இருக்காங்க. கேங்லேருந்து எல்லாரும் அப்படியே வந்து தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா இவங்க எப்படிம்மா வந்தாங்க, இந்த வாட்டியும் ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சேங்க்கா, ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு கனவுல கூட எதிர்பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் தம்பி நானும் வந்து எதிர்பார்க்கல, கடைசி நேரத்தில் வந்து இவங்க எப்படி வந்து இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உடனே வந்து அந்த மந்திர சக்தி மூலியமாக வந்து நம்ம சித்தார்த் வந்து மாலையை வந்து அவுக்கலான்னு இருக்கிறப்ப தான் பாயும் நம்பூதிரியும் பேசுகிறாங்க. சித்தார்த் அந்த மாலை எதுவும் தொட வேண்டாம், நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாசா வந்து பேசிட்டு அப்படியே வந்து மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கனால அப்படியே இப்போ எப்படிமா இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம பாய். உடனே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தமன்னாக்கு வந்து ஒன்றும் புரியல. அந்த இடத்துல ஜார்ஜினியா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல சாவித்திரி வந்து சொல்கிறாங்க, இதை போய் நம்ம தமன்னாட்ட சொல்லிட்டு வந்துடுவோம்னு சொல்லி. அக்கா இது மாதிரி கீழே வந்து நம்பூதிரி வந்துட்டாங்க, அதனால தான். ஓ அந்த மந்திர சக்தி மூலியமாக தான் இப்படி நடந்திருக்கா, இன்றைக்கி நான் உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன், இந்த பூஜை நல்லபடியாக நடந்துருச்சுன்னா என்னக்கா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் பண்ணி காட்டுறேன் இந்த பூஜையை வந்து அவங்கள நிறுத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் மந்திரத்தை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி ஜார்ஜினியா வந்து பேசுனாங்க. இது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து கேட்டுருது, யாரோட வாய்ஸ் பாது எனக்கு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து கத்துறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் சித்தார்த்துலேருந்து எல்லாரும் ஏய் நிப்பாட்ட போறியா இல்லையா, யாரும் பயப்பட வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்பூதிரி வந்து சூப்பராக வந்து பேசிட்டு அப்படியே அந்த பூஜையை வந்து நிப் நிப்பாட்டாமல் மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ நீ மட்டும் நிப்பாட்டலன்னு வச்சுக்கியேன் உங்கள் வீட்டில் பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜார்ஜினியா வந்து பேசுகிறாங்க. நம்பூதிரி வீட்லேயும் பாய் வீட்லேயும். உடனே வந்து நிப்பாட்ட மாட்டீங்களே, நான் இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸ் வந்து காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு டிவியை மாயாஜாலம் மூலியமாக வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிது சோபாவில். உடனே நம்பூதிரி ஒய்ஃபுக்கு வந்து ஏதோ ஒரு இது நடக்குது. அதே மாதிரி தான் பாயோட பையனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தூக்கி வாரி போடுது. என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, இருந்தாலும் இது எல்லாம் மாயேன்னு பாய்க்கும் நல்லா தெரியுது, நம்ம நம்பூதிரிக்கும் தெரியுது. பூஜையை வந்து நான் நிப்பாட்ட போகிறதில்ல, நான் பூஜையை வந்து நிப்பாட்ட முடியாது, நாங்கள் எடுத்துக்கிட்ட வேலையை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நிப்பாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து நடக்கட்டுங்கிற மாதிரி வேறு லெவலில் மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.